அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். தமிழக கடலோர பகுதிக்கு நெருங்கிய தித்வா புயல் பதினான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டியிருக்கும், நாளை நாட்கள் மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என அவர்களுக்கும் எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி இலங்கை கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று முன்தினம் தித்வா புயல் நிலவி வந்துள்ளது. இது தொடர்ந்து நேற்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய வடக்கு இலங்கை கடலோர பகுதிக்கு நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்று பகல் பதினோரு முப்பது மணியளவில் வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு தென்கிழக்கே நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டு இருந்தது. இது தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று அதிகாலை வட தமிழகம் மற்றும் புதுவை அதனையொட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அருகே தொடர்ந்து நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அப்படி நகர்ந்தால் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் நள்ளிரவில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தொலைவிலும், இன்று காலை அதாவது இன்று அதிகாலை ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்று வட தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக வீட்டிற்குள்ளே இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் ஆகிய பகுதிகளில் தரைக்காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள், கடலோர மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், குறிப்பிட்ட இடங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருந்த தற்போது அறிவிக்கப்பட்டனர். சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்களோ அந்தந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் மாலைக்குள் புயல் கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இன்றைய நாட்கள் மாலைக்குள் புயல் கரையை கடக்கவில்லை என்றால் அடுத்த சில நாட்களுக்கும் கண்டிப்பாக கனமுதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அப்படி கரையை கடந்தால் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் குறைவான மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அப்படி புயல் கரையை கடக்கவில்லை என்றால் நாளை நாட்களும் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் புயல் கரையை கடக்கவில்லை என்றால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று காலை வரை காற்றின் வேகம் அதிகாலை மற்றும் மாலை வேளையில் அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மீனவர்களுக்கு தற்போது எச்சரிக்கை ஒன்று தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புயலின் காரணம், அதாவது புயல் தற்போது எந்தெந்த நிலையில் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இன்று அதிகாலை வேளை மற்றும் அதிமாலை வேளையில தமிழகத்தில் புயல் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் என்பதால் கட்டாயம் மீனவர்கள் யாரும் வெளியே செல்ல வேண்டாம் எனவும் கடலோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் ஆற்றலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.